ஆண்டவருக்குள் பிரியமான ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, தவக்காலத்தில் இருக்கிறோம். தவக்காலத்தின் மூன்றாவது வார செவ்வாய்க்கிழமை திருப்பலியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவும் ஆண்டவருக்கு பிரியமான, ஆண்டவரை நெருக்கமாக, ஆண்டவருக்கு தாழ்ச்சியுள்ள உள்ளத்தோடு தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்தில் இருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தைகள் எல்லாம் நம் இதயத்தை திருப்பி பார்க்க அழைக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் போக்கை, நம் வாழ்க்கையின் எண்ணங்களை நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்தவ அழைப்பு எது? அந்த அழைப்புக்கு எதிராக நாம் வாழ்கின்ற மன்னிக்க முடியாத, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத, மற்றவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் இதயத்தில் இருத்தி எப்பொழுது அவர்களை பழிவாங்கலாம் என்று எண்ணத்தோடு இருக்கின்ற நம்முடைய மனித சுபாவத்தை மாற்றிக்கொண்டு கிறிஸ்துவ சுபாவத்தை பெற்றுக்கொள்ள என்று நாம் அழைக்கப்படுகிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த பிரான்ஸ் நாட்டு தத்துவ ஞானி டெஸ்கார்ட் என்ற அந்த தத்துவ ஞானி உலகிற்கு ஒரு புதிய தத்துவத்தை கொண்டு வந்தான். கொஜித்தோ எர்கோ சும், நான் சிந்திக்கிறேன் ஆகவே நான் வாழ்கிறேன் என்று. ஆக எல்லாவற்றையும் சிந்திக்க வேண்டும். பகுத்தறிவு என்பது வந்தது. ஆனால் கடவுளை அனுபவிப்பது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது. நான் சிந்தித்து பார்த்தால் என் கண்ணிலே குத்தியவனை நானும் கண்ணில் குத்த வேண்டும், என் பல்லை உடைத்தவனை பல்லை உடைக்க வேண்டும். இப்படி நீதியை மட்டும் கடைபிடிப்பது நம் சிந்தனைக்கு சரியானதாக இருக்கும். ஆகவேதான் இந்த பகுத்தறிவுவாதிகளாக மாறியவர்கள் கடவுளை எதிர்க்கவில்லை என்றாலும் என்னால் கடவுளை சிந்தித்து கூட பார்க்க முடியவில்லை, கடவுளை என்னால் உணர முடியவில்லை, கடவுள் எனக்கு வெளிச்சமாக தெரியவில்லை, இல்லாத ஒருவரை பற்றி ஏன் ஏமாற்றுகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி இந்த உலகத்தில் கடவுளை மறந்தார்கள். அதனால் மன்னிக்க மறந்தார்கள். ஒருவரை ஒருவர் பழிவாங்க நினைத்தார்கள். அவர்களுக்கு யார் தீங்கிழைத்தார்களோ தீங்கிழைத்தவர்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும், உப்பு தின்னவன் தண்ணி குடித்தே ஆக வேண்டும் என்றெல்லாம் மாறியதை பார்க்கிறோம்.
அது கொஞ்சம் மாறி 1990களிலே கன்சியூமரிசம், நுகர்வு கலாச்சாரம், உலக பொருளாதாரம், திறந்த வெளி பொருளாதாரம், யாரும் எப்படியும் விற்றுக்கொள்ளலாம், நிறைய வாங்கி பொருள்களை விற்க செய்து வாங்க செய்து பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளலாம் என்று அந்த கொள்கை வந்தது. அப்பொழுது சுமோ எர்கோ சும், நான் வாங்க தகுதி இருக்கிறது எனக்கு, ஆகவே நான் வாழ்கிறேன், நான் வாங்குகிறேன், நான் வாழ்கிறேன் என்பது அதனுடைய அர்த்தம். இப்படி வாங்கக்கூடியவன், வாங்க சக்தி இருக்கிறவன், பணம் படைத்தவன், பழம் படைத்தவன், மணி பவர், மசில் பவர், இதெல்லாம் ஒரு மனிதனை சிந்திக்கவும் செயல்படவும் வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் தேவ பிள்ளைகளை, 2000 ஆண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபையில ஆண்டவர் உருவாக்கிய பாறையின் மீது கட்டப்பட்ட இந்த கத்தோலிக்க திருச்சபை நமக்கு போதிக்கின்ற போதனை தமித்தோ எர்கோ சும், நான் மன்னிக்கிறேன் அதனால் வாழ்கிறேன். நான் கடவுள் யார் என அறிந்திருக்கிறேன், அவர் பேரன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர், பொறுமையுள்ளவர், அவர் என் குற்றங்களை நினைவு கூறுவதில்லை, அவர் என்னை அன்பில் நினைவு கூறுகிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். தமித்தோ எர்கோ சும், நான் மன்னிக்கிறேன் அதனால் வாழ்கிறேன். இன்று மன்னிக்கிறேன் என்று சொல்கிறவர்கள் கூட அவர்கள் இயல்பாக, இயற்கையாக, முழுமையாக மன்னிக்க முடியாமல் தவிப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மன்னிக்க முடியாத நிலையை பற்றியும் மன்னிக்க வேண்டிய நிலையை பற்றியும் நாம் அனைவரும் மன்னிக்கப்பட்ட பாவிகள் என்பதையும் இன்றைய வாசகங்கள் விளக்குகின்றன. இன்றைய முதல் வாசகத்திலே தானியேல் இறைவாக்கினர் இஸ்ரவேல் மக்கள் பபிலோனிலே அடிமைகளாக இருந்தபோது பபிலோனிய அரசனுக்கு முன்னால் பபிலோனிய அரசன் வணங்கி வந்த பொன்னாலான தெய்வத்தை வணங்கும்படி சொன்னபோது அதை இவர்கள் மறுத்தார்கள். எங்களுக்கு ஆண்டவர் ஒருவரே, எங்களை இஸ்ரவேல் நாட்டிலிருந்து விடுவித்த யாவே தெய்வம், அவரை தவிர யாரையும் வணங்க மாட்டோம் என்று 7 இளைஞர்கள் எதிர்த்து நின்றபோது அந்த அரசன் அவர்களை எரிகின்ற தீச்சூளையிலே தூக்கி போடுகிறான். அந்த தீச்சூளைக்குள் எரிந்து கொண்டிருந்த நிலையிலே அசாரியா என்ற அந்த ஒரு இளைஞன், யூத இளைஞன், கடவுளை பார்த்து மன்றாடிய, மனம் வருந்தி மன்றாடி மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய இரக்கத்தை இறைஞ்சிய அவனுடைய ஜெபம் தான் இன்றைய முதல் வாசகம். ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவத்தினால் எங்களை தேர்ந்தெடுத்தீர், எங்களை விடுவித்தீர், எங்களுக்கு நாட்டை கொடுத்தீர், பாலும் தேனும் பொழியும் தேசத்தை கொடுத்தீர், எங்களுக்கு எல்லாமுமாயிருந்தீர். ஆனால் உமக்கு எதிராக சென்றோம், உம்மை புறக்கணித்தோம், கன்றுக்குட்டியை வணங்கினோம், கண்ட தெய்வங்கள் பின்னால் போனோம்.
நாங்கள் செய்த பாவங்களினால் நாங்கள் அடிமைகளாய் வருந்துகிறோம். எங்களுக்கு அரசர் இல்லை, இறைவாக்கினர் இல்லை, குருக்கள் இல்லை, பழிபொருள் இல்லை, வழிபடுகின்ற ஆலயம் இல்லை, எங்கள் நாட்டில் இல்லை, அந்நிய தேசத்திலே கஷ்டப்படுகிறோம் என்று தங்கள் பாவத்தை எல்லாம் உணர்ந்து விட்டு அவர் சொல்லுகிறார், ஆனால் நீர் இரக்கமுள்ளவர், நீர் பொறுமையுள்ளவர். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் நீர் வாக்களித்த வாக்குறுதிகளை எல்லாம் நினைவு கூர்ந்து உம் மக்களை மன்னித்து எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்களை மன்னித்து எங்களுக்கு விடுதலை கொடும். நாங்கள் மறுபடியும் ஆலயத்தை கட்டி ஆண்டவரை தொழுகின்ற மக்களாக சீயோனிலே தேவனுடைய பிள்ளைகளாக வாழ எங்களை மன்னித்து ஆசீர்வதியும் என்று மன்றாடுவது இன்றைய முதல் வாசகம். இன்றைய நற்செய்தியில ராயப்பர் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, எனக்கு எதிராக யாராவது தீமை செய்தால் நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறார். மன்னிக்கும் தெய்வத்திடம் எத்தனை முறை என்று கேட்பதுதான். நம்மிடம் வந்து தவறு செய்கிறவர்களை எல்லாம் பார்த்து நாம் என்ன சொல்லுகிறோம்? இவ்வளவு தவறு செய்திருக்கிற அயோக்கியனே என்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பதை மறந்துவிட்டு சொல்லுகிறோம். எவ்வளவு முறை தவறு செய்கிறோம். தவறு செய்யாத மனிதர்கள் யாராவது உண்டா? தவறு செய்யாத மனிதன் யாராவது உண்டா? ஆனால் மற்றவர்கள் தவறு வரும்போது நாம் தீர்ப்பின் அரியணையில் அமர்ந்து கொண்டு மற்றவர்களை தீர்ப்பிடுகிறோம், மன்னிக்க முடியாமல் தவிக்கிறோம். ராயப்பர் அப்படித்தான் கேட்டார். ஆண்டவரே, நான் 7 முறை மன்னித்தால் போதுமா என்கிறார். ஏன் அவர் 7 முறை சொன்னார்? யூதர்களுடைய வழக்கப்படி நமக்கு எதிராக தவறு செய்கிறவனை 3 முறை மன்னித்தால் போதும். 3 முறை ஒருத்தனை மன்னிச்சிட்டீன்னா நீ நிறைவாக ஒருத்தனை மன்னிச்சிட்ட, அதுக்கப்புறம் மன்னிக்க வேண்டியதில் தண்டிக்கலாம். ஆனால் ராயப்பர் நினைக்கிறார், நான் 3 முறை அல்ல, நான் இயேசுவினுடைய சீடன், 3 முறை அல்ல, அதை 2ஆக பெருக்கி 6 முறை, அதுக்கு மேலேயும் ஒன்றை கூட்டி நிறைவாக மன்னிக்க நான் முன்வருகிறேன் என்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு மன்னிப்பதற்கு அளவே இல்லை. மன்னிப்பவன் தான் இறைத்தன்மை கொண்டவன். பாவம் செய்வது மனித இயல்பு, மன்னிப்பது இறை இயல்பு. To err is human, to forgive is divine என்பதை 7 முறை அன்றன்று 7 முறை 70 முறை என உனக்கு நான் சொல்லுகிறேன். இடைவிடாத மன்னிக்க வேண்டும். எப்பொழுது மன்னிக்க வேண்டும்? மன்னிப்பதற்கு அளவே இல்லை. ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம்? உன்னை எத்தனை முறை தான் மன்னிப்பது, திருப்பி திருப்பி இதையே செய்வையா என்று நாம் சொந்த பெற்ற பிள்ளைகளை கூட்ட போட்டு அடிக்கிறோம். நாம் மன்னிக்க மன்னிக்க மனித நேயம் வளர்கிறது. நாம் அவர்களை அரவணைத்து அவர்கள் தவறுகளை எடுத்து சொல்லி அவர்களை உருவாக்கி அன்பை பொழிகிற போது, ஒருவருடைய குற்றத்தை சொல்லிக் கொண்டிருப்பதை விட நான் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறேன், நான் உனக்காக எவ்வளவு தியாகம் செய்கிறேன், உனக்காக எதையும் செய்வேன் என்று அன்பை சொல்லுவதும், ஆண்டவருடைய பராமரிப்பை சொல்லுவதும், நற்குணங்களை போதிப்பதும் மனிதர்களை உருவாக்கும். ஆனால் தண்டிப்பதும் காயப்படுத்துவதும் ஒரு மனிதனை அழித்துவிடும். அந்த தண்டனை கொடுத்த தண்டனை தீர்ப்பு நான் எவ்வளவு யோக்கியன் என்ற என் மனசாட்சி என்னை கொன்றுவிடும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். அந்த மனசாட்சியில என்ன சொல்லுகிறார் பாருங்கள். நீங்கள் தவறு செய்வதற்கு முன்னால் உங்கள் மனசாட்சி உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். தவறு செய்தபின் உங்கள் மனசாட்சி உங்களை உறுத்தும். இந்த எச்சரிக்கையும் உறுத்துகின்ற தன்மையும் நீங்கள் தவறு செய்வதற்கு முன்னால் தவறு செய்யாமல் இருக்க இறை உதவியை நாடவும், தவறு செய்தபின் ஆண்டவரிடம் தாழ்ச்சியோடு வந்து நீங்கள் யாருக்கு எதிராக தவறு செய்தீர்களோ அவர்களிடம் தாழ்ச்சியோடு சென்று மன்னிப்பு கேட்கவும் உங்கள் மனசாட்சி, இறைவனுடைய குரல் உங்களை தூண்டுகிறது. இந்த மனசாட்சியின் படி வாழும்படிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ தவறு செய்தாயா, தாழ்ச்சியோடு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேள், ஆண்டவர் உன்னை மன்னிப்பார். எத்தனை முறை தவறு செய்தாலும், என்ன தவறு செய்தாலும், எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் குற்றங்கள் செந்தூரம் போல் இருந்தாலும் அதை பனி போல் ஆண்டவர் மாற்றி விடுவார். God does not remember our sins. He remembers us in love. இதை நாம் ஆழமாக உணர்ந்து கொள்வோம். ஆகவேதான் நாம் கடவுளிடம் தாழ்ச்சியோடு சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். கடவுள் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவார். அவர் இயல்பே மன்னிப்பது. நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னார்கள், நம் கடவுளுடைய பெயர் இரக்கம். The name of our God is mercy. தாவீது அரசர் சங்கீதம் 51 சொல்லுகிறாரே, ஆண்டவரே உமது இரக்கத்தை முன்னிட்டு என் மீது இரக்கம் கொள்ளும், நான் பாவி, உமக்கு எதிராக பாவம் செய்தவன், உம் முன்னிலையிலேயே பாவம் செய்தவன். ஆக கடவுளுடைய இரக்கமும் அவருடைய அன்பும் அவருடைய பேரன்பும் அளப்பரியது, அளவிட முடியாதது. அவரிடம் நாம் எப்பொழுதும் நம்பிக்கையோடு தாழ்ச்சியோடு சென்று உள்ளம் நொறுங்கி வருகிறவர்களை ஆண்டவர் புறக்கணிப்பதில்லை. பாவி சாக வேண்டும் என்று விரும்புகிறவர் அல்ல, பாவி மனமாறி வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர். யோவான் 10:10 நான் வாழ்வளிக்க வந்தேன், அந்த வாழ்வை நிறைவாக அளிக்கிறேன் என்று சொன்னவர். ஆகவே நாம் தேவ பிள்ளைகளாய் திருந்தி வர ஆண்டவர் ஒரு கதை சொல்லுகிறார். ஒருவன் 10,000 தாலந்து கடன்பட்டிருந்தான். 10,000 தாலந்து என்பது எண்ணி பார்க்க முடியாதது. தமிழ்நாடு போல ஒரு மாநிலம், யூத நாட்டில் 3 மாநிலங்கள், அதனுடைய மொத்த ஆண்டு வருமானம் 600 தாலந்து தான். அங்கே செழிப்பான மாநிலம் கலிலேயா, அதனுடைய ஆண்டு வருமானம் 300 தாலந்து தான். ஆனால் கடன்பட்ட ஒருவன் 10,000 தாலந்தை அந்த தலைவன் பொருட்படுத்தவில்லை. ஆக 10,000 தாலந்து என்பது மிக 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 பெரிய ஒரு மாநிலத்தின் பொருளாதாரத்தை விட பெரியது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் தெனாரியம் என்பது ஒரு நாள் கூலி.
ஆக 15 வருடத்திற்குரிய கூலி ஆகிய 10,000 தாளந்தை ஒருவர் இரக்கத்தோடு மன்னிக்கிறார். ஆனால் மன்னிப்பை பெற்றவன் வெளியே சென்று ஒரு நாள் கூலி, அதை 100 நாள் கூலி, 100 தாளந்து, 100 தெனாரியம் கடன்பட்ட ஒருவனை கழுத்தை பிடித்து அவன் கழுத்தில் துண்டை போட்டு நெரித்து அவனை சிறையில் அடைப்பதை பார்க்கிறோம். இதை கேள்விப்பட்ட மன்னித்த அந்த அரசன் அவனை கூப்பிட்டு, பொல்லாதவனே, உன்னுடைய கடன் எவ்வளவு பெரியது, நீ எவ்வளவு பெரிய பாவி, நீ எவ்வளவு பெரிய கொடூரமான பாவி, நீ எவ்வளவு பெரிய கடன் பட்டிருந்தாய், அதையெல்லாம் அடைக்க சொன்னால் வாழ்நாள் முழுவதும் உன்னால் அடைக்க முடியாது. ஆனால் நான் எல்லாவற்றையும் அடைத்தேனே. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இறுதியாக சிலுவையில் சொன்னது என்ன தெரியுமா? தெலஸ்தலாய். தெலஸ்தலாய் என்றால், மனிதா, உன் கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட்டது. என் தண்ணீராலும் செந்நீராலும் உன் கடன், பாவக்கடனை நான் அடைத்து விட்டேன். மத்தேயு போன்ற சுங்கத்துறையில் இருந்தவர்கள் ஒருவர் கடனை எல்லாம், வட்டியை எல்லாம், வரியை எல்லாம் செலுத்திவிட்டால் கடைசியாக தெலஸ்தலாய், இவன் கடன் தீர்ந்தது, இவன் பணம் செலுத்தப்பட்டது, முற்றிலும் இவன் செலுத்தி விட்டான். இதைத்தான் ஆண்டவர் சிலுவையில் செய்தார். எப்பொழுது? தந்தையே இவர்களை மன்னியும் என்று கேட்டு தனக்கு எதிராக செய்த எல்லாரையும் மன்னித்த போது. அன்புக்குரியவர்களே, நம் கடவுள் இரக்கம் உள்ளவர். நம் கடவுள் எபினேசர் மட்டுமல்ல, அவர் யாகுவே இறைவன் தந்தை கடவுள் மட்டுமல்ல, அவர் எல் ஷடாய். எல் என்றால் இரக்கம், ஷடாய் என்றால் சீற்றம். அந்த கடவுள் இரக்கத்தோடு இருப்பார். ஆனால் பாவிகளை குறித்து அவர் சீற்றம் கொள்கிறவர். மனமாறவில்லை என்றால், மன்னிக்கவில்லை என்றால், தாழ்ச்சி இல்லை என்றால் ஆண்டவருடைய சினம் பாவிகள் மீது பாயும். அவர் தீர்ப்பிடும் நாளில் அவருடைய சினத்திற்கு முன்னால், தண்டனைக்கு முன்னால் தப்பக்கூடியவன் எவனும் இல்லை. நம் தேவன் இரக்கமும் சீற்றமும் உள்ள கடவுள். தவக்காலத்தில் இருக்கிறோம். நாம் எப்படி திரும்பி வர வேண்டும் என்பதை சிந்திப்போம். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அதே போல மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 15வது வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடால் உங்கள் தந்தை உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். நாம் கடவுளுடைய மன்னிப்பையும் ஆசிரையும் பெற ஒரே நிபந்தனை, நாம் மற்றவர்களை மனதார மன்னிக்க வேண்டும். எத்தனை பேர் கூட பிறந்தவர்களை மன்னிக்க முடியாமல் அன்னையின் ஆலயத்தில் வந்து அமர்ந்திருக்கிறோம். அன்னையின் ஆசீர்வை, அன்னை வழியாக ஆண்டவருடைய கிருபையை பெற்று நீங்கள் செல்ல விரும்பினால் அன்னைக்கு முன்னால் ஒரு முடிவெடுக்க வேண்டும். எனக்கு எதிராக எவ்வளவு பெரிய குற்றம் செய்த என் அண்ணனோ தம்பியோ உறவுகளோ எல்லாரையும் நான் மன்னிப்பேன். காரணம், என் தேவன் என்னை மன்னித்து ஆசீர்வதிக்க போகிறார். இப்படிப்பட்ட உணர்வுக்குள் நாம் வர வேண்டும்.
யாக்கோபு தன்னுடைய திருமுகம் 2வது அதிகாரம் 13வது வசனத்தில் சொல்லுகிறார், இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்பு தான் கிடைக்கும், இரக்கமே தீர்ப்பை வெல்லும் என்று சொல்லுகிறார். மன்னிக்க முடிவெடுப்போம். மன்னிப்பதுதான் கிறிஸ்தவம், மன்னிப்பதுதான் இறைத்தன்மை. ஆண்டவர் நம்மையெல்லாம் வானக தந்தையைப் போல நிறைவுள்ளவராக இருக்கிறார். ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பும் அவருடைய பரிந்துரையும் நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறவும் நாம் எல்லோரையும் மன்னித்து வாழவும் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பதாக. ஆமென்.